இந்த ஸ்லோகத்திலும் முன்போலவே ஏஷக என்றால் சூரியன், மகாவிஷ்ணு, பரபிரம்மம் என்ற மூன்று பொருளையும் நாம் உணர வேண்டும். பூதேஷு சுப்தேஷு என்ற பதத்திற்கு பிராணி அனைத்தும் தூங்கும் போது என்பது முதற் பொருளாகவும், சக்ஷுராதி கரணங்கள் அதாவது இந்திரியங்கள் உபரதி என்று கூறப்படும் ஒழிவை அடைந்திருக்கும் போது என்பது இரண்டாவது பொருளாகவும், பஞ்சபூதங்களும் ஸ்வரூபத்தில் லயத்தை அடைந்திருக்கும் போது என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. ஜாகர்த்தி என்ற பதத்திற்கு பிராணிகளுக்கு தெரியாமல் மறைவாக ஒளிர்கின்றான் என்பது முதற் பொருளாகவும், நித்திய சித்ரூபியாக பாசிக்கிறான் என்பது இரண்டாவது பொருளாகவும், அவசிஷ்ட சைத்தன்யமாக மிளிர்கிறான் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. அக்னிஹோத்திரம் என்ற பதத்திற்கு திரேதாக்னியில் செய்யப்படும் புரோடாசாதி ஹோமம் என்பது முதற் பொருளாகவும், திலோகம், பர்ஜன்யன், பிருத்வி, புருஷன், யோஷித் என்ற ஐந்து அக்னியில் செய்யப்படும் ஸ்ரத்தா, சோமம், விருஷ்டி, அன்னம், ரேதஸ் என்ற ஐந்து விதமான ஹோமங்கள் என்பது இரண்டாவது பொருளாகவும், ஐந்து இந்திரியங்கள் ஆகிற அக்னியில் விஷயானுபவமாகிற ஹோமம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. அக்னிஹோத்ரினாம் பலம் என்ற பதத்தினால் ஸ்வர்கலோகம், காரிய பிரம்மலோகம், சுத்த பிரம்மலோகம் என்ற மூன்று விதமான தத்துவங்களை நாம் அறியலாம். நிறைவாக வருவது ஆதித்ய ஹிருதயத்தின்